வணக்கங்க. இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்னா எள்ளு உருண்டை தான் செய்ய போகிறோம். விநாயகர் சதுர்த்தி வருது. விநாயகருக்கு ரொம்ப பிடிச்சது கொழுக்கட்டை எவ்வளோ பிடிக்குமோ அதே அளவு எள்ளு உருண்டை ரொம்ப பிடிக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம எள்ளு உருண்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம கடையில் கூட செஞ்சு வாங்கிக்கலாம், பட் வீட்டில் செய்கிறது ரொம்பவே ஹெல்த்தி. ஸோ அதனால் நான் இப்போ வீட்டிலேயே செய்ய போகிறேன். இதை எங்கள் அக்கா தான் செய்ய போகிறா. வாங்க பார்க்கலாம்.
நம்ம செய்ய போகிறது வந்து எள்ளு உருண்டை. இது தேவையான பொருள் எள்ளு எடுத்திருக்கோம், உளுத்தம்பருப்பு கொஞ்சோண்டு எடுத்திருக்கோம், இந்த வெல்லம் கொஞ்சம் எடு வெல்லம் எடுத்திருக்கேன், இந்த ஏலக்காவை கொஞ்சம் தூள் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வெறும் கடாயில் இப்போ எள்ளை வறுத்துக்கலாம். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் எள்ளை வச்சுருக்கேன். இப்போ எள்ளு நல்லா வெடிக்கிற அளவுக்கு இதை நம்ம வறுத்துக்கலாம். இந்த எள்ளு அதை வெடிக்குது பாருங்கள், கொஞ்சம் கலர் மாறினோன்னு எடுத்துடணும். பொம்பளை பச பெண் குழந்தைங்களுக்கெல்லாம் இதை கொடுத்தா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இருக்கிற பசங்களுக்கெல்லாம் வெளியிலேருந்து கண்ட இதை வாங்கி கொடுக்காம வீட்டிலேருந்து எள்ளு உருண்டையை போட்டு செஞ்சு கொடுக்கலாம் நம்ம. இதுதான் இப்போ கடைக்கு போனேன், சரி வாங்கிட்டு வந்தேன். கொஞ்சம் வெடிக்கிற சவுண்டு வந்தவுடனே இறக்கலாம். இந்த வெல்லம் பாகு எடுத்தும் இதை போட்டு செய்யலாம். அப்படியே பாகு எடுத்து இதை அப்படியே போட்டு அப்படியும் செய்யலாம். இல்லை மிக்சியில் போட்டு அப்படியே அரைச்சி வெல்லத்தையும் அரைச்சி அப்படியும் செய்யலாம். இப்போ நான் வந்து பாகு எடுத்து பண்ணலை, அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சி பண்ண போகிறேன். இது வெடிக்குது, சவுண்டு கேக்குதா? வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து இதை கொட்டிக்கலாம். ஒரு தட்டில் ஆற வச்சு கொட்டிக்கலாம். எள்ளு உருண்டை பிடிச்சா அது வந்து சரி வராது, அது வந்து மிக்சிலே அப்படியே ஒட்டிக்கும். அது கூடவே நம்ம கொஞ்சம் உளுத்தம் பருப்பும் அது கூட செஞ்சு இதுவும் உடம்புக்கு நல்லது. இது கூடவே கொஞ்சம் உளுத்தம் பருப்பு மிக்சியில் ஒட்டாமல் வந்துடும். இல்லைன்னா அப்படியே எள்ளு வந்து அந்த எள்ளில் இருக்க எண்ணெயில் மிக்சியில் அப்படியே ஒட்டிக்குது. அதனால் இதையும் கொஞ்சம் போட்டு வறுத்து அது கூட போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். உறைஞ்சிச்சு, இதை எடுத்துக்கலாம். வச்சுருக்கேன். இப்போ இது கூட இந்த வெல்லம் இருக்குது. இப்போ வெல்லத்தை போட்டு இது ரெண்டுத்தையும் பொடி பண்ணி உருண்டை பிடிக்க வேண்டியதுதான். இப்போ இது எள்ளு உருண்டையில் கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டேன். இதை மிக்சியில் அரைச்சிட்டு வரேன். இந்த வெல்லத்தை கொஞ்சம் திருவி இதை போட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ இதை வெல்லத்தை திருவிக்கிறேன். வெல்லத்தை சீவியாச்சு. இப்போ எள்ளை வறுத்து ரெடியாக வச்சுட்டு இப்போ அரைச்சி எள்ளு உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ இதை அரைச்சாச்சு. நம்ம வெறும் எள்ளை போட்டு அரைச்சா மிக்சியில் ஒட்டும். இந்த பாருங்க, அழகாக ஒட்டாமல் இருக்கும். இப்போ கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போட்டிருக்கோம்ல, அதனால பாருங்க ஒட்டவே இல்லை பாருங்க, அப்படியே ஒட்டாமே இருக்கா. இப்போ இது கூட நம்ம தேவையான அளவு வெல்லம் போட்டு ஒரு சுற்றி சுற்றிக்கலாம்.
இப்போ இதை வெல்லம் போட்டு அரைச்சி வச்சு இப்போ ஒரு பிசைஞ்சு உருண்டை பிடிச்சிடலாம்.
இந்த தட்டுலேயே ஏற்கனவே வெல்லம் வந்துட்டு
இந்த ஏற்கனவே வெல்லம் இருக்குது. வெறும் எள்ளை போட்டு அரைச்சா இப்போ மிக்சியில் ஒட்டிக்கும். என்ன இப்போ இதில் வெல்லம் போட்டால் ஒட்டிக்கும். இப்போ பாருங்க, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போட்டு அரைச்சாலும் மிக்சியில் ஒட்டவே இல்லை, க்ளீனாக இருக்குது. இப்போ இதை நம்ம ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டு நெய்யை விட்டு இப்போ நல்லா பிசைஞ்சு உருண்டை பிடிச்சிடலாம்.
இந்த மாதிரி ரவுண்டு பிடிக்கும்.
இந்த மாதிரி ரவுண்டு பிடிச்சி பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். கடையில் வாங்கி கொடுக்குறதுல நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கலாம். இதுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் உளுத்தம்பருப்பு இருக்குது, எள்ளு இருக்குது, வெல்லம், ஏலக்காய், இவ்வளோதான்.
நெய்.
பசங்களுக்கு ரொம்ப நல்லது. நெய் நெய் ஒரு ஸ்பூன் விட்ருக்கேன், அவ்வளோதான். குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம்.
ஓகேங்க, எங்கள் அக்கா வந்து எள்ளு உருண்டை, வெள்ளை எள்ளு உருண்டை செஞ்சுட்டா. ஸோ இனிமேல் வந்து சாப்பிட வேண்டியதான். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. இதை வந்து விநாயகர் சதுர்த்திக்கு மட்டும் செய்யாமல் நீங்கள் அடிக்கடி இதை செய்யுங்க, குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. நான் இன்னொரு பதிவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.